தமிழ்நாடு முழுவதும் உள்ள பன்னிரண்டு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ஊராட்சிகளுக்கும் இணைய வசதி ஏற்படுத்தி கொடுத்து மக்களிடம் முதல்வர் பேசியது பெருமையாக உள்ளது என உசிலம்பட்டியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன் பேட்டி. நட்சத்திரக்குறி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானுத்து ஊராட்சிக்குட்பட்ட பெருமாள் கோவிலில் கிராம சபை கூட்டம் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், உதவி ஆட்சியர் உட்கர்ஷ் குமார், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. பதினெட்டு தீர்மானங்கள் இந்த கிராம சபையில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் எந்த ஒரு ஜாதி பெயரும் இல்லாத கிராமங்களை கொண்டுள்ள கிராம ஊராட்சியாக இந்த சீமானுத்து ஊராட்சி இருப்பதும், சமத்துவத்துடன் இருப்பதும் பெருமைக்குரியது என மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார் பாராட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு முழுவதும் உள்ள பன்னிரண்டு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ஊராட்சிகளுக்கும் இணைய வசதி ஏற்படுத்தி கொடுத்து மக்களிடம் பேசியது பெருமையாக உள்ளது. இந்த அளவு வசதிகளை செய்து மக்களது பிரச்சினைகளை கேட்கும் ஒரு அரசாக இந்த அரசு உள்ளது. அதிமுக கூட்டங்களில் தவெக கொடி பறக்க விடுவது குறித்த கேள்விக்கு, அது முக்கியமான பிரச்சினை இல்லை. இந்தியாவில் எந்த முதல்வர் இது போன்று மக்களிடம் நேரடியாக பேசியுள்ளார்கள் அதை இன்று பெருமையாக பேச வேண்டும். ஐம்பத்தெட்டு கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை வழங்க வேண்டும் என அரசுக்கு மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை செய்துள்ளார். அது நடந்தால் நமது உசிலம்பட்டி பகுதிக்கு பெருமை தான் என தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கதமிழ்ச்செல்வன் பேட்டியளித்தார். தங்கதமிழ்ச்செல்வன் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர். Tamilnadu Today செய்திகளுக்காக வீரசேகர், மதுரை.
இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகளுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்து சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக மக்கள்கிட்ட பேசினது பெருமை. அதில் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரையிலிருந்து சீமானத்து ஊராட்சியை தேர்ந்தெடுத்து கிராம பஞ்சாயத்துக்கு வந்து மக்கள் குறைகளை கேட்டதில் பெருமைப்படுறாங்க இந்த ஊருக்கு பொதுமக்கள். இந்த அளவுக்கு வசதியை செஞ்சு மக்கள்கிட்ட குறைகளை கேட்கிற ஒரு அரசாங்கம் அண்ணன் தளபதியினுடைய அரசாங்கம்ன்றத நினைக்கும் போது பெருமையா இருக்குன்றத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
எடப்பாடியார் கூட்டத்துல தவெக கொடி பறக்குது, அதிமுக தவெக.
அண்ணே அண்ணே முக்கியமான பிரச்சனை இது. இங்க இந்த பிரச்சனையை பாருங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிராமங்களுக்கு மக்கள் முதலமைச்சர் பேசுறாருல, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த முதலமைச்சர் இப்படி பேசினாரு? அதை பெருமையா பேசுங்க.
இப்ப நாங்க கோரிக்கை கொடுத்தோங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஐம்பத்தெட்டாம் கால்வாயை பத்தி ஒரு கோரிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வச்சிருக்காங்க. அதனுடைய உயரத்தை குறைச்சி அறுபதா ஆக்கணும்ன்ற கோரிக்கை அதை அரசுக்கு பரிசீலனை பண்றதா மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காரு.
பரிந்துரை பண்றதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அப்படி பண்ணா நம்ம பகுதிக்கு இன்னும் பெருமை. நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.